காணாமற் போனோர் தொடர்பான தகவல்களை வெளியிடுமாறு கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
யாழ் மத்திய பஸ் தரிப்பிடம் முன்பாக நடைபெற்ற இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் வடக்கு, கிழக்கு மற்றும் தென்பகுதியில் காணாமற் போனவர்களின் உறவினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். காணாமற்போனோர் தொடர்பான தகவல்களை வெளியிடுமாறும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறும் ரகசிய முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுதலை செய்யுமாறும் அவர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
எந்த புள்ளைய தேடி விடுங்கோ, எந்த புள்ளைய தேடி விடுங்கோ. என் ஐயா, என் ஐயா, என் ஐயா, என் தெய்வம், என் தெய்வம், எந்த புள்ளை, எந்த மோனே, என் ஐயா, என் ஐயா.
புதுக்குடியிருப்புல முதலாம் வட்டாரத்தில் இருந்தவர்கள் அவர்கள் பட்டுவாழ்ல வச்சு சரணடைஞ்சு ராணுவத்தால் கைது செய்யப்பட்டு பஸ்ஸில் ஏற்றப்பட்டனர். எல்லாரும் கண்டவேல், எல்லாரும் இவர்களோட சேர்ந்து போயிருக்கணும். அவர்கள் போனவர்கள் இந்த மனுஷன் மேலும் இங்கே நிக்கணும். என்ன பிள்ளைகள் சரணடைஞ்ச பிள்ளைகளை இவர்கள் எங்க கொண்டே வச்சிருக்கணும்? இவர்களை எங்க வச்சிருக்கணும்? எந்த ரகசிய முகாமில் வச்சிருக்கணும்? எங்களுக்கு தாமதம் வேண்டாம். எங்களுக்கு இந்த புதிய அரசாங்கம், எங்களுக்கு நல்லாட்சி அரசாங்கம், எங்களுக்கு இந்த எங்களோட பிள்ளைகள் எல்லாரையும் விடுதலை செய்ய வேணும். முந்த நாள் இந்த தம்பி ரயில்ல குதிச்சான், அதே போல இனி நாங்களும் ஏதாவது செய்வோம். எங்கட அந்த பிள்ளைகளுக்காகத்தான் அந்த பிள்ளை தியாகத்தோடு போய் அந்த ரயிலுக்கே குதிச்சிருக்கு. அதோடையாவது எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை தர வேணும்.
உங்களுக்கு இருக்கவில்லையா ஒரு தாய் பெற்ற பிள்ளை? எவ்வளவு சுமையோட நாங்கள் இருக்கிறோம். எங்களை எங்கட பிள்ளைகளை விடுங்க, எங்கட உறவுகளை விடுங்க, எங்கட உறவுகளை விடுங்க.
டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி காணா போன லலித் குவன் இதுவரையும் 4 வருஷமாகியும் இதுவரை எந்த முடிவும் கிடைக்கவில்லை. அவர்களை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து தரும்படி இந்த நல்லாட்சி அரசாங்கத்திடம் மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வேலைக்கு போன இடத்தை 96ஆம் ஆண்டு இவை குழாங்கி போட்டு விடுறாண்டு பிடிச்சு கொண்டு போனவே புங்கங்குளத்தில் இன்னும் இல்லை. 19 வருஷம் இன்று வரையும் தேடி திரிகிறேன் ஐயா.
2008ஆம் ஆண்டு பிடிச்சு கொண்டு போனவங்க இன்று வரைக்கும் இதை பற்றியும் ஒரு தகவலும் இல்லை. நாங்கள் வன்னி பிரச்சனைக்கு வன்னியில இருந்தோம், இன்று வரைக்கும் எதுவித தகவலும் இல்லை. இனியாவது எங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து எங்களோட பிள்ளைகள் எங்கே இருக்கணுமன்றதை தீர்த்து தந்தா தெரிய முடியும்.
ராஜபக்ச ஆட்சியை தோற்கடித்து மைத்ரி ரணில் ஆட்சியை உருவாக்குவதற்கு வடமக்கள் உள்ளிட்ட நாட்டின் தாய் தந்தையர் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கினர். கடந்த ராஜபக்ச ஆட்சியை போன்றே ரணில் மைத்ரி ஆட்சியும் வடக்கு மக்களின் ஜனநாயக பிரச்சினையை, கடத்திச் செல்லப்பட்டோர் தொடர்பான பிரச்சினையை, அரசியல் கைதிகள் தொடர்பான பிரச்சினையை தமது அரசியல் அதிகாரத்தை பாதுகாக்கும் வகையிலேயே கையாளுகின்றது.